ஜெகதீஸ்வரன் நான். ஜெகதீஸ்வரன் நான். மான்மழு கரத்தினில் ஏந்திடும் ஈசன் மங்கை பார்வதியை மணமிட்ட நாதன். மான்மழு கரத்தினில் ஏந்திடும் ஈசன் மங்கை பார்வதியை மணமிட்ட நாதன் மனுவை மார்பினில் உரைத்த நாதன். மனுவை மார்பினில் உரைத்த நாதன் மார்கண்டேயை காத்திட்ட ஜெகதீஸ்வரனா. ஆடத விஷம் உண்டிட்ட நாதன் ஆதியில் அம்பலம் தன்னில் அடித்தவன். ஆடத விஷம் உண்டிட்ட நாதன் ஆதியில் அம்பலம் தன்னில் அடித்தவன். ஈடில்ல கைலையில் வாழ்ந்திடும் தேவன். ஈடில்ல கைலையில் வாழ்ந்திடும் தேவன் ஈஸ்வரன் என்றும் என் பெயரும் படித்தவன் ஜெகதீஸ்வரனா. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற பிற. பரந்து விரிந்த இந்த பாராய பிரபஞ்சத்தில் ஒரு மனிதனுக்கு நிலையான செல்வம் கல்வி. அப்படி இருக்கின்ற பொழுது கல்வி கற்றறிந்த கனமானிய மக்களுக்கும் அமர்ந்திருக்கக்கூடிய பிரம்மர், சத்திரர், சூத்திரர், வைஷ்ணவர் என்று சொல்லக்கூடிய நான்கு வித வண்ணத்தார்களுக்கு எனது பெருத்த வணக்கம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்ற சொல்லில் ஓம் நமச்சிவாய என்ற சொல்லில் நான் முழுமையாக நிறைந்து ஓம் என்னும் பிரணவத்தின் உட்பொருளுமாகி ஓம் கால ஒளியான சக்தியின் சமேதனுமாகி சர்வத்தையும் சிவத்துள்ளே அடக்கி சத்தியலோகம், தபோலோகம், சொர்லோகம், மகர்லோகம், புவர்லோகம், ஜனலோகம் என்று சொல்லக்கூடிய பூமிக்கு மேலே ஆறு உலகங்கள், பூமிக்கு கீழே அதலம், விதலம், சுதலம், மகாதலம், தலாதலம், ரசாதலம், பாதாளம் ஆகிய ஈரேழு பதினான்கு புவனங்களை படைத்து சரம், அட்சரம் என்று இரண்டு வகையாக சொல்லப்பட்டு அண்டசம், ரூபசம், சராயுசம் என்று சொல்லக்கூடிய நால்வகை யோனி, எழுவகை பிறப்பு, எண்பத்தி நான்கு லட்ச ஜீவ கோடிகளை படைத்து அந்த ஜீவ கோடிகளுக்குள் உள்ளும் புறமும் நிறைந்து பசி என்பதே உயிர், உயிர் என்பதே இந்த ஆண்டவன் என்பதை தெளிவுபடுத்தி ஆணவம் கண்மம் மாயை என்பது பாசம், அப்பாசத்தை அழித்தால் இந்த சிவத்தை அடையலாம் என்ற சித்தாந்தத்தை தெளிவுபடுத்தி பிறப்பு இறப்பு என்பதை முறையாக்கி இன்பம் துன்பமும் வாழ்க்கை என்னும் கடலை கடக்கும் படகாக்கி சிருஷ்டி திதி சங்காரம் என்று சொல்லக்கூடிய மும்மூன்று தொழில்களிலே முதல்வனாய் சங்கரன் என முன் தோன்றி திங்களையும் கங்கையும் சடையிலே தரித்து அத்தையும் கொன்றையும் மாரமாய் அணிந்து அரவத்தை அணிகலனாகவும் புலித்தோலை ஆடையாகவும் கரத்தில் கபாலமும் சூலமும் ஏந்தி எம்மை போற்றி புகழ்ந்திடும் வசுக்கள் என்மர் ருத்திரர் பதினொன்வர், ஆதித்யர் பன்னிருவர், அஸ்வனி தேவதைகள் இருவர், முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகள், கின்னரர், கிம்புருடர், கருடகந்தனர், சித்தி வித்யாதரர், பூத கணங்கள், பூத கணங்களோ எமக்கு புடை சூழ இந்த உலகத்திலே நந்தியோ எமக்கு காவல் செய்ய இந்த உலகத்தில் யாம் படியளக்கும் பரமேஸ்வரனாய் சர்வேஸ்வரனாய் காலகண்டனாகவும் நீலகண்டனாகவும் திருநீலமூர்த்தியாகவும் இந்த உலகெங்கும் இருக்கின்ற பாமர மக்களுக்கு எவரவர் எந்தெந்த நேரத்திலே பசியாற வேண்டும் என்று அளந்து பலியளக்கக்கூடிய பரமன் நானே. ஆனால் இன்று படியளக்கும் நோக்குடன் புறப்படும் நேரம் என்னுடைய தேவி பார்வதாவை பார்க்க வேண்டும். பார்வதா!